உங்கள் ஸ்கின் ரொம்பவே ஆயிலியாக இருக்குது, டேனாக இருக்குது, ஓப்பன் போர்ஸ் இருக்குது, பிம்பிள்ஸ் இருக்குது, பிம்பிள் மார்க் அதிகமாக இருக்குது, ஃபேஸ் ரொம்பவே டல்லாக இருக்குது அப்படின்றவங்க இந்த சோப்பு நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரும்போது ஒரு நல்ல ரிசல்ட்டாக பார்க்க முடியும். homemade ஆக எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் Multani mitti Soap எப்படி பண்ணணுன்றதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சோப் பண்ணுறதுக்கு நான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டது முல்தானி மெட்டி தான். முல்தானி மெட்டின்றது வந்துட்டு ஒரு வகையான களிமண் தான். இது ஸ்கின்ல இருக்கிற ஆயிலை கண்ட்ரோல் பண்ணி பிம்பிள்ஸ் வர விடாமல் தடுக்கும், ஸ்கின்னை வந்துட்டு நல்லாவே க்ளோவாக்கும். இதை நீங்கள் வந்துட்டு தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரும்போது நல்ல ரிசல்ட்டை பார்ப்பீங்க. நெக்ஸ்ட் நான் எடுத்த பொருள் Nalangu மாவு. Nalangu மாவில் முப்பது பொருள் போட்டிருக்கோம். அது என்னென்ன பொருள் அப்படின்றது நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, கண்டிப்பாக போய் பாருங்கள். Nalangu மாவை நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரும்போது எவ்வளோ ஸ்கின் வந்துட்டு டேனான ஸ்கின்னும் நல்ல ஒரு பிரைட்டன் கிடைக்கும், இன்ஸ்டண்ட்டாக ஒரு க்ளோ கிடைக்கும். அதுக்காக நம்ம எடுத்துக்கிட்டோம். மூணாவது ஆலிவேரா. ஆலிவேரா ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கிட்டேன். இதோட தோலை நீக்கிட்டு ஏழு தடவை கழுவி நம்ம அந்த ஜெல் மட்டும் எடுத்துக்கிடுவோம். ஆலிவேரா நான் எல்லா சோப்லையுமே சேர்ப்பேன். ஆலிவேரா தான் நம்மளுக்கு வந்துட்டு பிஹெச் லெவலை வந்துட்டு கரெக்டாக கொண்டுட்டு வரும். இன்னொன்று என்ன அப்படின்னா, சோப் போட்டுட்டு நம்ம ஸ்கின் ரொம்ப வறண்டு போயிருக்கும். அந்த வறட்சி தன்மையை நீக்கக்கூடியது இந்த ஆலிவேரா. ஸ்கின்னை நல்லாவே பிரைட்டனும் பண்ணும். இந்த மூணு பொருளை வச்சு தான் நம்ம சோப் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான பொருள் இருக்குது, அதை லாஸ்ட்டாக பார்க்கலாம். இப்போ நான் மிக்சி எடுத்துக்கிட்டேன். மிக்சியில் வந்துட்டு கற்றாழையை போட்டு நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். கற்றாழை வந்துட்டு நீர்ப்பதம் இருக்கும் அப்படின்றனால ஃபஸ்ட்டு நம்ம கற்றாழையை அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம Nalangu மாவையும் முல்தானி மட்டியும் சம அளவு எடுத்து அரைச்சிக்கலாம். இது மூணு சேர்த்து நமக்கு வந்துட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி இருக்கணும். இப்போ இந்த மூணு பொருளையுமே நம்ம சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி ஒரு பேஸ்ட் மாதிரி கொண்டுட்டு வந்துடுவோம். இந்த பேஸ்ட் அரைக்கும் போது எனக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. நான் தண்ணிக்கு பதிலாக Rose Water use பண்ணுறேன். Rose Water வந்து நான் டிஎம் வாட்டரில் காய்ச்சிருக்கேன். Rose Water எப்படி பண்ணணுன்றதும் நம்ம சேனலில் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். இப்போ இதையெல்லாம் சேர்த்து அரைச்சி நான் ஒரு பேஸ்ட் மாதிரி கொண்டுட்டு வந்துட்டேன். இந்த பேஸ்ட் வந்துட்டு பார்க்குறதுக்கு நல்லா ஒரு மாவு மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம சோப் பேஸ் எடுத்துக்கிட்டோம். இந்த பேஸ் வந்துட்டு நான் பவுடர் டைப்பில் வச்சுருக்கேன். உங்ககிட்ட என்ன பேஸ் இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் நம்ம வந்துட்டு இதை கொட்டிக்கலாம். இது வந்துட்டு அரை கிலோ பேஸ் வந்துட்டு நான் வச்சுருக்கேன். இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா ஒரு பவுடர் டைப்பில் இருக்கும். இந்த மாதிரி பேஸ் தான் நான் வச்சு யூஸ் பண்ணுறேன். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி அது மேலே நம்ம பேஸை வச்சிடலாம். பேஸ் லிக்யூட் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். நம்ம டபுள் பாயில் மெத்தடில் தான் பண்ணணும். நான் ஆஃப் கேஜி வச்சுருக்கேன் அப்படின்றனால டேரெக்டாக வச்சுருக்கேன். டேரெக்டாக வச்சாலுமே நான் லாஸ்ட் நம்பரில் தான் வச்சுருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்க அப்படின்னா டபுள் பாயில் மெத்தடில் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. அப்பப்போ நம்ம சோப் பேஸை வந்து கிண்டி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்துட்டு லைட்டாக பிடிக்காமல் இருக்கும். இந்த மாதிரி சிலிக்கான் ஸ்பூன் வச்சு நல்லா லைட்டாக கிண்டி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அது பிடிக்காமல் இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு நல்லாவே லிக்யூட் ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை நம்ம இதில் கலக்க போகிறோம். பேஸ்ட்டை நல்லா கலந்து விட்டுருங்க. ஒன்றோட ஒன்று நல்லா சேர்ற மாதிரி கலக்கணும். இப்போ நீங்கள் கலக்கிறதுல தான் வந்துட்டு சோப்பு வந்து நீட்டாக வரும். ஸோ அங்கங்கே கட்டி கட்டியாக இருந்துச்சு அப்படின்னா சோப்பு வந்துட்டு கரெக்டாக வராது. எந்த அளவுக்கு நீங்கள் கலந்து விடுறீங்களோ அந்த அளவுக்கு சோப்பு பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக வரும். இதுக்கு வந்துட்டு நான் ஃப்ராக்ரன்ஸ் ஆயில் என்ன சேர்த்துக்கிறேன் அப்படின்னா சாண்டல் சேர்த்துக்கிறேன். ஃப்ராக்ரன்ஸ் ஆயில் எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஸ்மெல்லுக்காகவும், ரெண்டாவது சோப்பு சீக்கிரத்தில் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காகவும் நம்ம வந்துட்டு ஃப்ராக்ரன்ஸ் ஆயில் வந்துட்டு யூஸ் பண்ணுறோம். எந்த ஆயில் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணலாம்.
முல்தானி மெட்டி அப்படின்றனால நான் சாண்டல் யூஸ் பண்ணுறேன். இதுக்கு இது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் அப்படின்றனால. இப்போ மோல்டு எடுத்துக்கலாம். மோல்டில் நம்ம கலந்து வச்சுருக்க அந்த லிக்யூடை இதில் ஊற்றலாம். ஊற்றுனதுக்கப்புறமே நம்ம வந்துட்டு ரப்பின் ஆல்கஹால் ஸ்ப்ரே பண்ணணும். நிறைய பேர் ரப்பின் ஆல்கஹால் எதுக்காக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. மேலே இருக்கிற அந்த நுரையை வந்துட்டு அடங்க வைக்கிறதுக்காக தான் நம்ம ரப்பின் ஆல்கஹால் யூஸ் பண்ணுவோம். ரெண்டாவது சோப்பு வந்துட்டு அழகாக வரணும், ஈவனாக, அதாவது முன்பின் ரெண்டு பக்கமே ஈவனாக வரணும் அப்படின்றதுக்காக தான். அதே மாதிரி நீங்கள் பேக்கிங் பண்ணும்போது அந்த கவரில் ஒட்டாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் நம்ம வந்துட்டு ரப்பின் ஆல்கஹால் யூஸ் பண்ணுவோம். பிஸ்னஸாக பண்ணும்போது இந்த மாதிரி ரப்பின் ஆல்கஹால் ஸ்ப்ரே பண்ணுறது ரொம்பவே நல்லது. நீங்கள் பர்சனல் யூஸ்க்கு அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு எட்டு மணி நேரம் ஃப்ரீயாக விட்டுருவோம். எட்டு மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி தான் இருக்குது. சோப்பு ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த சோப்பை வந்துட்டு யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஆயிலியாக இருக்குது, டேனாக இருக்குது, ரிங்கிள்ஸ் இருக்குது அப்படின்றவங்க தாராளமாக யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு கெமிக்கலும் நம்ம இதில் சேர்த்துக்கல, ஹோம்மேடாக தான் பண்ணியிருக்கோம். இந்த சோப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். சோப் மேக்கிங் கிளாஸே நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா ஜாயின் பண்ணி நீங்கள் கற்றுக்கலாம். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. அஸ்ஸலாமு அலைக்கும்.